ஹாய், வணக்கம். நான் பிரியா. நான் 35 வயது பெண். எல்லாவற்றையும் அவர் விரும்பும்போது சரியாக செய்யும் மனைவி. பொதுவா குற்றமற்றவள் என்று சொல்லலாம். என் கணவருக்கு முழு சுதந்திரமும் கொடுத்து அவருக்கு மரியாதையுடன் நடந்து கொள்பவள் நான். 2022இலிருந்தே எங்களுக்குள் உடல் உறவு நின்றுவிட்டது. அதற்கு உண்மையான காரணம் அவரால் என்னை முழுமையாக திருப்திப்படுத்த முடியவில்லை. ஆனா அதை நான் பெரிய விஷயமாவும் எடுத்துக்கல. ஏனெனில் அவரை நான் என் குழந்தை மாதிரி உயிரோட நினைக்கிறேன். அவரை விட்டு போகக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர் அன்பாக பேசினால் மட்டுமே போதும். உடல் திருப்தி இரண்டாம் பட்சம்தான். என்னை அவர் இரண்டு விதத்திலும் திருப்திப்படுத்தினால் எனக்கு உலகமே என் கையில் கிடைத்த மாதிரி இருக்கும். ஆனால் அது அவரால் முடியாது. ஆனாலும் அவர்தான் எனக்கு எல்லாமே. எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள். அவளுக்கு வயசு 4. ஆனா அவர் ஒருபோதும் என் உடன் இருக்கும் புகைப்படம் கூட சோசியல் மீடியாவில் போட மாட்டார். குறைந்தபட்சம் போன் வால்பேப்பர் அல்லது வாட்ஸ்அப் டிபியில கூட எங்கள் படம் இருக்காது. அதிலிருந்துதான் எனக்கு முதல் சந்தேகம் ஆரம்பித்தது. அவர் 5 வருடம் துபாயில சில பெண்களுடன் பழகினார். நானும் அதை தெரிந்து மன்னித்து விட்டேன். இப்போ சமீபத்தில் விடுமுறைக்கு வந்தபோது அவரது போன் எடுத்து பார்த்தேன். அதில் அவர் கூட ஒருத்தி ரூம்ல இருந்தது. கார்ல அவளுடன் சிரித்து சிரித்து உருகி உருகி காதல் பாடல்கள், அவளுக்கு மோதிரம் பரிசு கொடுத்தது, அவள் கையை பிடித்துக் கொண்டு நடக்கும் புகைப்படங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். உண்மையாக சொல்லணும்னா அதை பார்த்து நான் உள்ளுக்குள்ள நொறுங்கி போயிட்டேன். என்னை 50% கூட திருப்திப்படுத்த முடியாத அவர் ஏன் இன்னொரு பெண்ணுடனும் அப்படி இருக்கிறார் என்று புரியவில்லை. இப்படி வெளிப்புற உறவில் இருக்கும் ஆண்களுக்கு சிறிதளவும் தோன்றாதா வீட்டில மனைவி குழந்தை இருக்கிறாங்கன்னு? இந்த நிலையில தான் அவரோடு திருப்தி இல்லாத, சந்தோஷம் இல்லாத, எனக்கு துரோகம் செய்யும் அவரோடு என் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்திருக்கிறேன். ஏன் 35 வயசுல எனக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைக்காதா? யாரும் முழு திருப்தியான மகிழ்ச்சியை தரமாட்டாங்களா? நான் விவாகரத்து செய்துவிட முடிவு செய்தேன். ஆனா அவர் அதை தரமாட்டேன் என்றார். தற்போது என் கேள்வி என்னவென்றால், அவர் மீது உள்ள தவறின் ஆதாரம் காட்டினால் எனக்கு விவாகரத்து கிடைக்குமா, கிடைக்காதா? அல்லது விவாகரத்து தரவில்லை என்றால் நானும் என்னை முழுமையாக மகிழ்ச்சியை திருப்தியை தருபவரை கண்டுபிடித்து வாழ்வது சரியா? நான் முழு திருப்தியோடு சந்தோஷமா வாழ என்னதான் வழி?